சும்மா கதை விடாதம்மா உண்மைதான் ஸ்தெப்பா எனக்கு ஞானக்கன்னு தெரியும் கொல்லிக்கண்ண வச்சிட்டு உனக்கு ஞானக்கன்று தெரியுதா எங்க அந்த ஆற சதி தோப்புல எத்தனை மரம் இருக்குன்னு சொல்லு ஆயிரத்தி எழுநூறு மரம் இருக்கு எப்பிடுறீ நான் தான் சொன்னால சுத்தி ஞானக்கன்னு தெரியும் உன்னே சரி அந்த முந்திரி தோப்புல எத்தனை மரமா இருக்கு நூத்தி நாற்பது இருக்கு அந்த வாழைத்தோப்புல முந்நூறு மரம் இருக்கு அந்த தேக்கம் தோப்புல இரநூறு மரம் இருக்கு அந்த புளியம் தோப்புல போதும்மா உனக்கு ஞானக்கன்னு தெரியும்னு ஒத்துக்கிறேன் எந்த வயசுல இருந்து உனக்கு ஞானக்கண்ணு தெரிய ஆரம்பிச்சது பத்து வயசுல இருந்தே தெரியும் ஸ்தெப்பா உண்மையிலே சூப்பர் பவர்மா எனக்கு மட்டும் இல்ல சப்பா எங்க வீட்ல எல்லாருக்குமே ஞான கண்ணு தெரியும் உண்மையா உனக்கு ஞான கண்ணு தெரியுமாடி ஏன் எல்லாரும் இதே கேக்குறீங்க இவர்தான் ஞான கண்ணு இவர் கொலையில தான் எங்க அப்பா வேலை செய்றாரு அங்க எத்தனை மாரா இருக்குன்னு ஞான கண்ணு அடிக்கடி சொல்வாரு உனக்கு ஞானமே இருக்காதே எப்படி ஞான கண்ணு இருக்குது